This is Sanjeevi from Republic T V sir.
அதனால தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள்
Sir வணக்கம், Sanjeevi from Republic T V.
ஏ சஞ்சீவ்,
Sir, தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தி ஒன்பது எம்பிக்களில் இருக்கிறதுலே லீஸ்ட் அட்டண்டன்ஸ் நீங்கள் தான், just forty six percentage. And number of questions raised fifty, number of debates வெறும் பன்னெண்டு தான். இருக்கிறதுலே லீஸ்ட் நீங்கள் தான். ஸோ தர்மபுரி மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன சார்?
தர்மபுரி வாக்காளர்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே ஒரு புதிய ரயில் திட்டம் என்னுடைய தொகுதியில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். மொரப்பூர் தர்மபுரி இணைக்கின்ற திட்டம். தமிழ்நாட்டில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஒரு புதிய ரயில் திட்டம் கூட வேறு எந்த தொகுதியிலையும் வரல. என் தொகுதியில் ஒன்று தான் வந்திருக்குது. இதற்காக நான் பத்தொம்போது முறை அமைச்சர்களை நான் சந்தித்தேன். இப்போ அடுத்த வாரம் அதற்கு அடிக்கல் நாட்ட நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இதுக்கு முன்பு அதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய், முப்பத்தாறு கிலோமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அது ஒன்று. அடுத்தது, தர்மபுரியில் கடுமையான வறட்சி, குடிநீர் பற்றாக்குறை. இதற்கு முன்பு தொடர்ந்து தர்மபுரியில் நான் நாடாளுமன்ற உறுப்பினரான பிறகு ஒவ்வொரு பகுதிக்கு சென்று கிட்டத்தட்ட அங்கே பத்து நீர் பாசன திட்டங்கள் நிலுவையில் இருக்குது. அதை பல முறை, இப்போ எண்ணேகோல் புதூர் தும்பலி திட்டம்னு ஒன்று இருக்குது. இது வந்து நீண்ட கால கோரிக்கை. அது கிட்டத்தட்ட மூன்று முறை நானே போராடினேன், பல முறை அழுத்தம் கொடுத்த முதலமைச்சர்கள்லாம் சொல்லி தொடர்ந்து போராடி மக்கள் இயக்கமாக மாற்றி இன்னைக்கு அரசாங்கம் அதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஜெகநாதன் கோம்பை திட்டம்னு காட்டுக்குள்ளே மூணு கிலோமீட்டர் உள்ளே நடந்து போய் அங்கே அந்த திட்டத்தை நிறைவேற்றணும்னு அதற்கு நிதி அறி அறிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டு. மூணாவது, குமார் செட்டி ஏரியிலேருந்து ஜர்தலா ஏரி வரைக்கும் ஒரு திட்டம், ஜர்தலா ஏரியிலேருந்து புலிக்கரை ஏரிக்கு ஒரு திட்டம், இதை அறிவிச்சிருக்கிறாங்க. சேனேகால் திட்டம் சொல்லிட்டு தென்பெண்ணை ஆற்றில் உபரி நீர் திட்டம் அந்த பகுதிக்கு அது அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் நான் போய் ஒவ்வொரு ஊராக போய் பிரச்சாரம் செய்ய முடியும். இரு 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 இருப்பா இருப்பா கொஞ்சம் பொறுமையாக கேளும்பா. இரு, அது என்ன அவ்வளோ என்ன விட்டா அடிச்சிடுங்க போலது, என்ன அவ்வளோ ஆதங்கப்படுறீங்க? நான் நான் பொறுமையாக தானே கே பதில் சொல்கிறேன். நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன்ல. ஆ அதான் இல்லை, நான் நான் கோவப்படல, நான் கோவப்படலப்பா. உன் மேலே கோவப்பட முடியுமாப்பா? அதுவும் சன் டிவி, நீங்கள் நீங்கள் பெரிய டிவி, உங்கள் மேலே கோவப்பட்டால் என்ன ஆகும் தெரியும்ல. ஆ உங்கள் மேலே யாராவது கோவப்பட முடியுமா? ஆ அதாவது தொகுதி மக்களுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ம் இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் சென்று இன்னைக்கு ஒவ்வொரு திட்டமாக அரசு அறிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, நான்கு மாதத்திற்கு முன்பு காவிரி உபரி நீர் ஒகேனக்கல் திட்டம் என்று மூன்று டிஎம்சி நீரை அந்த காவிரியிலிருந்து தருமபுரி மாவட்டத்துக்கு கொண்டு வர வேண்டும் என பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நான் தொடங்கினேன். இன்னைக்கு பத்து லட்சத்தி இருபதாயிரம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க.
அதையும் எடுத்து நான் முதலமைச்சரை சந்தித்து நிச்சயமாக அதை நான் வலியுறுத்துவேன். அதே போன்று சிப்காட் திட்டம், தருமபுரியில் சிப்காட் திட்டம் கொண்டு வர நான்கு முறை நான் போராடி இருக்கின்றேன். அதை நான் வலியுறுத்தி, நான் சொன்னேன்ல, எப்படி போராடுறது வேற, இப்போ இருந்து உள்ளேருந்து கிடைக்கும். அதுக்காகத்தான் இதெல்லாம் நம்ம நிச்சயமாக திட்டங்கள் உறுதியாக செயல்படுத்தலாம். அதனால் இதில் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் தருமபுரி மக்களுக்கு நான் செஞ்சிருக்கிறேன். நீங்கள் மக்களை போய் கட்சி எனக்கு வாய்ப்பு கொடுத்தால் நிச்சயமாக நான் போட்டியிடுவேன்.
Anbumani sir, Anbumani sir, Anbumani sir, Anbumani sir, உங்க உங்க மேல இப்போ இங்க இங்க இருந்து எழக்கூடிய கேள்விகள்லாம் இல்ல இல்ல இங்க இருந்து எழக்கூடிய கேள்விகள்லாம்
Sir,
Shabir, I'm, I'm done.
எந்த எந்த விதமான காழ்ப்புணர்ச்சி காரணமும்
Shabir, I'm, I'm, I'm done with you. Shabir, I'm done with you.
sir,
காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது.
Don't, don't overdo it.
These are all legitimate questions.
Don't, don't overdo it, Shabir.
sir,
It's not, it's not right on you.
No, one one question. One question, sir.
Don't overdo it.
I just I just want to
is the
Don't overdo it.
ask.
It's not right on you.
is the A I D M K government, is the ruling A I D M K government under Chief Minister?
Shabir, please sit down. I'm not going to take any questions from you.
No, one question, sir.
Please sit down.
Just one one question, sir.
Please sit down. Please sit down. I've answered, I've answered five questions of you.
No, no.
It's enough of you.
One question.
Please sit down. I'm not going to
Do you still
One question from
answer you.
believe that A I A D M K is corrupt?
me here, sir. Is the A I D M K government under
My